சர்ப்பு, நீ தான் இன்னைக்கு முதல் சவாரி. ஏதாவது மீட்டருக்கு மேல போட்டு கொடு.
வழக்கம் இல்லாதெல்லாம் செய்ய சொல்லாத. ஒரு ஏசி கூட இல்ல, இதெல்லாம் ஒரு வண்டி.
என்ன சர்ப்பு, ஆளைய பார்க்க முடியல, எங்க போயிட்டு வர?
மாமா வீட்டுக்கு. புரியல?
புரியலையே.
வீட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்மா பத்த வைக்கிற?
ம், பின்ன வாயில அடுப்படை பத்த வைப்பாங்க, தம்மு தான் பத்த வைக்கிறேன். என்ன
அடிச்சுட்டு குடுப்பா.
என்ன கேட்ட?
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இன்னொரு வாட்டி கேளு.
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
ம், இந்தா.
ஏப்பா அடிச்ச?
நீ தான் அடிச்சு கொடுக்க சொன்ன, அப்ப கொடுத்துரு.
இதெல்லாம் நல்லா இல்ல. இத சொன்ன.
போடா போடா போடா.
பாப்பா லொல்லு தாங்க முடியல.
இந்தாப்பா காசு, வரேன்.
வர என்ன சர்ப்பு, பத்து ரூபா குடுத்துட்டு எஸ்கேப் பாரு. ஏதாவது போட்டு கொடுப்பா.
நான் மீட்டர் காசு தான் கொடுப்பேன், போட்டு கொடுக்க மாட்டேன். வரேன்.
அட ஏதாவது போட்டு கொடுப்பா.
டேய், என் சர்வீஸ்லயே நான் போட்டு கொடுத்ததுலடா, என்னை கம்பல் பண்ணாதடா, போடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போட்டு கொடுக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ண உனக்கு?
போட்டு கொடு.
அவ்வளவுதானே?
ஆமா.
உன் காதை கொடு. இந்த ஏரியாவுல லாண்ட்ரி கடை வச்சிருக்கானே சேகர்னு ஒருத்தன், கண்ணாடி போட்டுக்கிட்டு சிவப்பா இருப்பானே, அவனுக்கும் உன் பொண்டாட்டி முனிமாவுக்கும் பல வருஷங்களா கனெக்ஷன்ரா.
ஆமா, நல்லா அழகா இருப்பான். ஆ, அவனே தான் அவனே தான். முனியம்மா
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு. என்னடா இது?
ஆட்டோ சாமி, நான் புதுசு ஆட்டோ வாங்க போறேன் இன்னைக்கு. மீட்டர்ல கொஞ்சம் சூடு வைப்பேன், நீ தான் போலீஸ் இருந்து என்ன காப்பாத்தணும் சாமி.
அடப்பாவி, தமிழ்நாட்டுல அஞ்சு நிமிஷம் அசையாம இருந்தா சிலையாக்கிடுறாங்களே. இன்னும் கொஞ்ச நேரத்துல காக்கா வாயில போட போகுது. நீ மீட்டர் தானே சூடு வைப்ப, நான் உனக்கே. சீக்கிரம் வீட்டுக்கு போடா, இல்லாட்டி சேகர் லாண்ட்ரி கடைக்காரன் நைட் டியூட்டி பாப்பான்டா.
முனியம்மா.
எந்த பொருள் எடுத்தாலும் ரெண்டு ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் ரெண்டு ரூபா.
சர்ஃபே இவன் தான் சர்ஃபே. ஏன்டா கடை போட்டுன்னு கேட்டதுக்கு சட்டை புடிங்கி வச்சுட்டான் சர்ஃபே. மாமன் கொடுக்க மாட்டான் சர்ஃபே.
ஏய், யாரா நீ?
சொல்றேன்.
நான் இந்த ஏரியாவுக்கு புதுசுப்பா.
நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே.
அதனால தான்டா இந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு சொன்னேன். வெண்ண.
ஏய் வார்த்தை நாக்கு.
ஏய், ம், யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணிட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விக்கிற பிளாட்பாரம் கரடா இது.
சரி.
மாமூல கட்டிட்டு கடையை நடத்துடா.
நான் எதுக்குப்பா மாமூல் கட்டணும்?
மாமூலு கட்ட மாட்டியா? சட்டை போடுற.
இந்த கடைக்கு ஏதுடா சற்று? என்ன உங்கால கேன பயிலா இருக்கியா?
டேய் டேய் டேய், ஷட்டருக்கு வெளியில தான்டா கடையே இருக்கு. வாயை கொடுத்து மானத்தை வாங்காதடா டேய். சரி, இப்ப என்ன இந்த சர்ஃபராஜ் கேக்குறேன், மாமூல் கட்ட முடியுமா முடியாதா?
நான் அந்த சோப் ராஜுக்கே மாமூல் கொடுத்ததில்ல, உன்ன மாதிரி சோப் லாங்கிக்கெல்லாம் மாமூல் கொடுக்க மாட்டேன்டா.
என்ன விலை இதெல்லாம்?
எதை எடுத்தாலும் ரெண்டு ரூபாடா.
எதை எடுத்தாலுமா?
ஏன்டா எத்தனை தடவை சொல்றது? எதாவது ஒண்ணு எடுத்துட்டு ரெண்டு ரூபா கொடுத்து தொலைஞ்சிட்டு போங்கடா.
அரப்போ ரெண்டு ரூபா குடுறா. ம், இந்த ரெண்டு ரூபா.
ஆமா, எந்த பொருள் எடுக்க போற?
கல்லாப்பெட்டி.
அது கல்லாப்பட்டிடா, கல்லாப்பட்டி.
No sound. ஒழுங்கா மரியாதையா நியாயமா மாமூல் கிட்ட கொடுக்க வேண்டியதுடா. இப்ப பாரு, உன் வாயை வச்சே உன்னை மடக்கிட்டேன். டேய், அதுல என்ன கலெக்ஷன் இருக்கோ எடுத்துக்கங்கடா.
சர்ப்பு உனக்கு ஏதாவது
வேணாம்டா, வச்சுக்கங்கடா.
பெரிய மனசுப்பா.
இதோ பாருடா கடைக்காரா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஏரியாவில் நீ கடை போட்டுக்க. நாளைக்கு உன் கடையை இந்த ஏரியாவுல பார்த்து மவனா உன் ஃபேமிலியே இருக்காது.
மீறி இருந்தா
நான் ஏரியா சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, எவ்வளவு இருக்கும் பாரு. ஆளுக்கு பாதி.
என்னடா நல்லா தான் இருக்கு. என்னடா இது?
கிண்டலா பண்ற?
காலையில வசூலானதே ரெண்டு ரூபா தான்டா. ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு டீயும் பண்ணும் சாப்பிட்டது போக பேலன்ஸ் தான்டா அது.
உன்னால ரெண்டு ரூபா போச்சு. நான் தான் இப்ப
நேரம் நல்ல நேரம்.
வணக்கம் சார்.
சர்ப்பு சர்ப்பு யாரா அது?
டேய் டேய் திரும்ப யாரா நீ?
சர்ப்ப பார்க்கணும்.
என்னன்னு சொல்லு.
அது அவர்கிட்ட போய் சொல்ல உங்களுக்கு சொல்ல முடியாது.
என்ன மேட்டர் சொல்ற? என்ன
முடியாதுடா.
கைதே போடா. யாரா அவன் சர்ஃப் ஏரியால வந்து கலாட்டா பண்றது காலங்காத்தால?
காட்சி
அம்மா
விடிகாத்தால பத்து மணிக்கு வந்து எழுப்புறியே, உனக்கு என்ன வேணும்?
சும்மா டைம் கேட் பண்ணணும் வந்து சர்ப்பு.
உன் கையில வாட்ச் கட்டிருக்கீல, உனக்கு டைம் பார்க்க தெரியுமா?
ஆமா, தெரியுமே.
உனக்கு டைம் பார்க்க தெரியும். அது போல என் ஆளுங்க வெளியே இருக்கிறானுங்க, அவனுக்கு வாட்ச் கட்டிருக்கானுங்க. அதுக்கும் மேல மணிக்குண்ட்ல இன்டர்நேஷனல் டைம் வச்சு செட் பண்ணிருக்கிறேன். இத்தனையும் விட்டு புட்டு தூங்குற புளிய சுரண்டி எழுப்பி டைம் கேக்குறியே, உனக்கு என்னடா தெனாவட்டா?
சும்மா ஒரு டைம் பாஸுக்கு தான்.
நிறுத்து நிறுத்து. டா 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 டா, இவன் என்ன ஜெயிலுக்கு அனுப்பாம போக மாட்டான் போல இருக்கடா.
சரி
ஆ அச்சே, என்னடா என்ன ஓன் டைமா?
விளையாடாதீங்கப்பா, டைம் சொல்லுங்க. யா
கொஞ்சம் உன் சைன் போர்டை முன்னாடி கொண்டு வா, ரொம்ப பேடா இருக்குது.
எஸ் எப்படி
டா இப்படித்தான். Catch it! யா! சாகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா, அதோ வரா அதோ வரா.
സമയം എത്രയായി?
ஒன்பது பத்து பதினொன்னு.
என்னடா இப்படி வாசிக்கிறீங்க? என்னடா என்னடா
அது நீங்க
എന്റെ പേര് ഓമനക്കുട്ടിയാണ്.
என்னது கோமண குட்டி யானையா? யானைக்கு எப்படா கோமணம் கட்டுறது?
சுமாரா. നിങ്ങളുടെ ഊര് കേരള, നിങ്ങളുടെ പേര് ഓമനക്കുട്ടി, ടിക്കറ്റ് നായരുടെ മോൾ അല്ലേ?
ഉം. അതെ, നിങ്ങളെല്ലാം കൂട്ടുകാരനാണോ?
என்ன எதே? இல்ல நாங்கெல்லாம் பொரியல்காரங்க.
പക്ഷേ நாங்கள் ഇവിടെ ട്വന്റി ഫോർ അവേഴ്സ് ഇവിടെ തന്നെ இருக்கும்.
നിങ്ങൾക്ക് എന്ത് ഹെൽപ്പ് വേണമെങ്കിൽ ഒരു കുരൽ കൊടുത്താൽ മതി.
ഓ,
வாயில ஒரே மிதி. என்னடா ஏசியா நெட் நினைப்பா, மோகன்லால் மம்முட்டி ரேஞ்சுக்கு பிலிம் காட்டுறீங்க?
പക്ഷേ നിങ്ങൾ വിളിച്ചാൽ ഞാൻ വരും.
ஞான் வராதுடா, பொம்பளை மேட்டர்ல மாட்டினா வேன் வரும்டா, வேன் வரும். என்ன டா, டா, அச்சு, என்ன மூஞ்சி நகை வர்ற?
നിങ്ങളുടെ മുഖം എനിക്ക് വളരെ ഇഷ്ടമാണ്.
அது ரொம்ப நாளா நம்ம கிட்ட தான் இருக்கு, அதெல்லாம் தர்றது இல்ல நாங்க. நீ வந்த வேலை முடிஞ்சது இல்ல, முதல்ல இடத்த காலி பண்ணு. ஏய், என்னடா சவுண்ட் கொடுக்குறான்?
அவ போறாளா?
போட்டோம், போ போ. அச்சிப்பா
ആ മച്ചി, ഈ മച്ചി ഇവിടെ இருக்கிறத விட இங்க இருந்தா சூப்பர் ஆயிட்டு இருக்கும்.
என்ன இவ்வளவுதானா?
ആ
வச்சா போச்சு.
എന്തൊരു മായക്കണ്ണനാണ്. ആ.
என்னடா என்ன?
சர்ப்பு, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும். என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? அடா பாவி, ஒரு ஃபிகர் வந்தோடனே ஆளே மாறிட்டானுங்களே.
Your honour, Vishwa குற்றவாளி இல்லை என்பதுதான் என் வாதம். குற்றம் சாட்டப்பட்ட விஸ்வாவை விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது என்றால், ஒரு மனிதன் நல்லவனா இருப்பதற்கும் கெட்டவனா மாறுவதற்கும் அவன் வாழும் சூழ்நிலைதான் காரணம். அதை நீங்களே ஒத்துக்கொண்டீர்கள். விஸ்வா வளர்ந்த சூழ்நிலை என்ன? அவன் குழந்தை பருவத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்பா அம்மா இல்ல, அவன் ஒரு அனாதை. அவனுக்கு அன்பு காட்ட அரவணைக்க யாருமே இல்ல. விஸ்வாக்கு முறையா வாழ்றதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாதனாலதான் தடம் புரண்டு அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கான். விஸ்வா நல்லவன்னு நான் சொல்ல வரல, அதுக்காக அவன் திருத்த முடியாத கெட்டவனும் இல்ல. அவனுக்கு தேவை இப்ப திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அதை தாங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விஸ்வா திருந்துவதற்கு இந்த கோர்ட் ஏற்கனவே மூன்று முறை சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது என்று நினைக்கிறேன். மூன்று முறையா நான்கு முறையா?
நான்கு முறை.
அஞ்சு வாட்டிமா பொய் சொல்றாங்க.
எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்ல. உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான். நிச்சயமா எனக்கு இருக்கு. விஸ்வாக்கு நாலு தடவை இந்த கோர்ட் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்புல அவன் நிச்சயமா திருந்துருவான்னு நான் நம்புறேன். எனவே விஸ்வாவை மன்னித்து விடுவிக்குமாறு இந்த கோர்ட்டை கேட்கிறேன்.
இனிமேல் விஸ்வா எந்த குற்றங்களில் ஈடுபட்டாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்று இந்த கோர்ட் எச்சரிக்கிறது.
அண்ணா ஆரம்பிச்சிட்டாரு, நீ ஆரம்பி.
எல்லாம் பென்ஷன் கேஸ்டா, காசு இருக்காதுடா.
இவன் ம்
ஓகேயா? டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம். என்ன என்ன எவ்வளவு இருக்கு எவ்வளவு இருக்கு?
வெறும் பேப்பர் விசிங் கார்டுமா இருக்கு.
உன் பர்சா?
Thank you sir.
ம், இருந்த காசுக்கெல்லாம் வெறும் விளக்கணை வாங்கி தலையில தர விட்டியா?
ஏய்,
நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு யாருக்காக வாதாடி கொண்டிருக்கிறீர்களோ அவர் அதை பொருட்படுத்துவதாய் எனக்கு தெரியவில்லை. எனவே இந்த முறை விஸ்வா இருநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று இந்த கோர்ட் தீர்மானிக்கிறது.
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது?
அதுக்காக கதர் வேட்டி கதர் சட்டை போட்டு வர முடியுமா என்ன?
ம், எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் ரெடியா வச்சுக்கோ.
வணக்கம் சார். ஆ வணக்கம்.
ஜட்ஜு சொன்னது ஞாபகம் இருக்கா? இனிமே கோர்ட்டுக்கு வராம பாத்துக்க.
ஆமா, பெரிய ஜட்ஜு சுத்தில ரெண்டு தட்டு தட்டுட்டு சிம்பிளா இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு போடான்ட்டாரு. அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் எனக்குல தெரியும்.
கான்ஸ்டபிள கை நீட்டி அடிக்க தெரியுது, ஃபீஸ் கொடுக்க அவ்வளவு ஃபீல் பண்றியா?
உங்களுக்கு தெரியாது மேடம், அந்த போலீஸ் நமக்கிட்டே மாமூல் கேட்கறான். முடியாதுன்னு சொன்னா கத்திய காட்டுறான் போலீஸ். சரி, என் புத்திய காட்டிட்டு சும்மா பஞ்சு நாலஞ்சு பஞ்சு பினிஷ். அப்புறம் உங்க ஃபீஸ் என்ன?
உன்கிட்ட நான் என்னைக்காவது ஃபீஸ் கேட்டிருக்கேனா?
இருந்தாலும் எனக்காக நீங்க வாதாடி இருக்கீங்க.
இதுக்கு மேல வேணான்னு சொன்னா கோச்சுப்ப, தன்மானக்கார வேற. உனக்கு ஃபைன் கட்டினது டூ பிப்டி, என் ஃபீஸ் ஒன் பிப்டி, மொத்தமா நானூறு ரூபாய் கொடு.
Thanks Vishwa.
ம்ஹும்.
இனிமே இந்த அடிதடி கலாட்டெல்லாம் விட்டுட்டு நல்லவனா இருக்க பாரு.
நல்லவன். ம்.
நீ நினைச்சா உன்னால முடியும். பாய்.
என்ன விஸ்வா, அந்த அம்மா தன்மானம் அது இது வஞ்சிட்டு போகுது அப்படின்னா?
அடிச்ச பைசால கோவிந்தாச்சுல, அதுக்கு பேர் தான் தன்மானம்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, வருமானம் போனா அதுக்கு பேர் இந்த நாட்டுல தன்மானமா?
அந்த அம்மா வாதாடினதுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுத்துருக்கலாம்.
ஆ, சீ, அதெல்லாம் ஓவர்ரா. நூறு ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போண்டா கம்முன்னு.
நம்ம அடிச்ச பணத்தை அடிச்சிருச்சாப்பா.
விடுறா, பூலாந்தேவி கிட்டே முப்பதாயிரம் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அதானே.
நம்ம தான் என்னடா பிஸ்கோத்து பாபா.
நன்றி, வணக்கம்.